Global human peace university சார்பில் பல்வேறு துறைகளில் சாதனை புரிந்தோருக்கு கவுரவ டாக்டர் பட்டம் வழங்கும் விழா சென்னை பாரதிய வித்யா பவனில் நடைபெற்றது. இந்த விழாவில் வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பகுதியை சார்ந்த கல்வியாளர் மற்றும் சமூக சேவகர் சரவணன் அவர்களின் கல்விப்பணி மற்றும் சமூக சேவையை பாராட்டி கவுரவ டாக்டர் பட்டம் வழங்கப்பட்டது.
வணக்கம், என்னுடைய பெயர் வந்து சரவணன். நான் வேலூர் மாவட்டம் குடியாத்திலிருந்து வரேன். நான் சொந்தமாக சரவணா கல்வி மையம் அப்படின்ற ஒரு டியூஷன் சென்டர், கோச்சிங் சென்டர் வந்து நான் இருபது வருஷமா நான் குடியாத்துல நடத்திட்டு வந்துட்டு இருக்கேன். இந்த இருபது ஆண்டு காலத்துல எண்ணற்ற மாணவர்களை சாதனையான மாணவர்களாக உருவாக்கி, வெற்றியாளர்களாக உருவாக்கி, நான் ஒவ்வொரு வருஷமும் அயராது உழைத்து பாடுபட்டு மாணவர்களை அனுப்பி அனுப்பின்னு இருக்கிறேன். அதற்கான ஒரு அங்கீகாரமா இந்த டாக்டரேட் அவார்டு எனக்கு கிடைச்சிருக்கிறதுல மிகப்பெரிய பெருமையும் மிகப்பெரிய மகிழ்ச்சியும் உட்கொள்கிறேன். இந்த விருதை அளித்த குளோபல் யூனிவர்சிட்டிக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.